இந்த வீடியோவில் Swift Dzire TOUR எஸ்ஸுக்கு வந்து நம்ம ஃபுல் ஃபிட்டிங் பண்ண போகிறோம். என்னென்ன பண்ண போகிறோம் அப்படின்னு வீடியோக்குள்ளே போய் நம்ம பார்த்துடலாம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கார் அக்சசரிஸ், எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஆல் ஓவர் இந்தியா கொரியரும் பண்ணிகிட்ருக்கோம். உங்கள் காருக்கு ஏதாவது ப்ராடக்ட் வேணும் அப்படின்னாலும் தாராளமாக மெசேஜ் பண்ணுங்கள். நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இந்த காருக்கு என்னென்ன ஃபிட்டிங் பண்ண போகிறோன்னா, நல்ல ஒரு Android audio, four door speaker, floor lamination, seat covers, rear bumper, carrier, leg room light, door beading, corner beading, சின்ன சின்ன ஒர்க்கெல்லாம் பண்ண போகிறோம். என்னென்ன பிராண்டு நம்ம ஓகே பண்ணியிருக்கோம்னு பார்த்துடலாம். இந்த கஸ்டமர் பாட்டு ரொம்ப விரும்பி கேட்பேன், அதனால எனக்கு ரொம்ப கிளாரிட்டியாக தெளிவாக இருக்கணும் பாட்டு கேட்கறக்கு அப்படின்னு சொன்னார். அதனால நம்ம ஹை பர்ஃபார்மன்ஸ் இருக்கக்கூடிய அறுபது வாட்ஸில் ஜெரான் Android Audio வந்து இந்த காருக்கு நம்ம ஓகே பண்ணியிருக்கோம். ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் ஸ்பீக்கர் எதுவுமே எடுக்காமல் ஜேபிஎல்ல வந்து கோஎக்சல் ஸ்பீக்கர் வந்து நம்ம இதுக்கு ஓகே பண்ணியிருக்கோம். ஃபோர் டோர் ஸ்பீக்கரும் உட்டன் ரிங்கு போட்டு ப்ராப்பராக ஃபிட் பண்ண போகிறோம். இந்த காருக்கு வந்து சீட் கவர் வந்து நம்ம ஃபிட் பண்ண போகிறோம். சீட் எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டோம். இந்த காருக்கு வந்து ஒர்க் போயிட்டுருக்கு இப்போ. இந்த காரு நமக்கு சென்னையிலேருந்து வந்திருக்கு. மதியானம் ரெண்டு மணிக்கு தான் இந்த கார் நமக்கு ஒர்க்குக்கு வந்துச்சு. இந்த கார் வந்து நைட்டே டெலிவரி கொடுக்கணும்னு சொல்லிட்டாரு. எனக்கு சென்னை போகணுங்க, ஒர்க் இருக்குது, நைட்டே எனக்கு டெலிவரி கொடுத்துருங்கன்ட்டாரு. நைட் நம்ம ஒரு பதினோரு மணிக்கெல்லாம் இந்த கார் வந்து டோட்டலாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். என்னென்ன ஃபிட் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஒரு டேன் அண்ட் பிளாக் டைமண்ட் ஸ்டிச்சில் வந்து நம்ம ஒரு சீட் கவர் வந்து இந்த காருக்கு ஃபிட் பண்ணியிருக்கோம். ஃபினிஷிங்கும் ரொம்ப கிளியராக இருக்கும். ஸ்டிச்சிங்கும் லைலான் நூல் தான் நம்ம போடுவோம். சுருக்கு எதுவுமே இருக்காது. நீட்டாக ஃபிட் பண்ணி கொடுத்துட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான ஃப்ளோர் லேமினேஷன் பிளாக் கலரில் நம்ம மேட் இந்த காருக்கு ஃபிட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லக்கேஜ் Carrier இந்த காருக்கு ஃபிட் பண்ணியிருக்கோம். Rear Bumper ஃபிட் பண்ணியிருக்கோம். டோர் கார்டு ஃபிட் பண்ணியிருக்கோம். Leg Room Light நம்ம ஃபிட் பண்ணியிருக்கோம். சன் கண்ட்ரோல் ஃபிலிம் இந்த காருக்கு நம்ம ஃபிட் பண்ணியிருக்கோம். இந்த காருக்கு ஏ டு Z எல்லாமே நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ இந்த காரை வந்து டெலிவரி கொடுக்க போகிறோம். நைட் ஆன நேரம் நம்மளால் கொஞ்சம் வீடியோ எடுக்கிறதுக்கு கிளியராக எடுக்க முடியல. முடிஞ்ச அளவுக்கு நான் எடுக்கிறேன். இந்த காரில் வந்து லக்கேஜ் கேரியரும் ரியர் பம்பரும் பார்த்தீங்கன்னா விலை கம்மியில் போதுன்ட்டாரு. நம்ம கொஞ்சம் நல்லதே சொன்னோம். ஆனால் கொஞ்சம் நல்ல கேரியராக போடுங்க, நல்ல ரியர் பம்பராக போடுங்க, கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொன்னோம். அவர் கொஞ்சம் பட்ஜெட்னால கொஞ்சம் விலை கம்மியாக போட்டுட்டாரு. கொஞ்சம் நல்ல கேரியராக போட்டால் கொஞ்சம் லைஃப் நல்லா இருக்கும். விலை கம்மி கேரியருக்கும் ரியர் பம்பருக்கும் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதோடைய மெட்டீரியல் குவாலிட்டி, அதாவது அதோடைய பைப்போட குவாலிட்டி, அந்த பஃபிங், அந்த பவுட்ரு கோட்டிங்கோட குவாலிட்டி கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். வெயிட் மெயினாக இருக்குது, வெயிட் கம்மியாக இருக்கும் விலை கம்மி கேரியரு. கொஞ்சம் நல்ல குவாலிட்டியாக போனால் பைப்போட திக்னஸ் எல்லாம் கொஞ்சம் ஹெவியாக இருக்கும்போது லைஃபும் நல்லா இருக்கும், பவுட்ரு கோட்டிங்கும் நல்லா இருக்கும், கொஞ்சம் வெயிட்டும் நீங்கள் வச்சுக்கலாம். அதே மாதிரி ரியர் பம்பர் வந்து விலை கம்மி நீங்கள் போடும்போது அதோட கிளாம்போட குவாலிட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா அதோடைய பைப்பு இல்லைன்னு சிலது வந்து எல் கிளாம் மாதிரி வரும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திக்னஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். லைட்டாக ஏதாவது டூ வீலர் வந்து முட்டினாலுமே பெண்ட் ஆயிரும். கொஞ்சம் நல்ல பிராண்டடாக போட்டிங்கன்னா பிராண்டுக்கும் விலை கம்மிக்கு பெரிய டிஃப்ரெண்ட்லாம் இருக்கும். நானூறுரூவா ஐநூறுரூவா தான் வித்தியாசம் இருக்கும். அந்த மாதிரி போட்டிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு லைஃபும் இருக்கும், கொஞ்சம் திக்னஸாகவும் இருக்கும், கொஞ்சம் குவாலிட்டியாகவும் இருக்கும், கொஞ்சம் சேஃப்டியாகவும் இருக்கும் வண்டிக்கு. இப்போ இந்த கார் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். டெலிவரிக்கு வந்து ரெடி ஆயிருச்சு இந்த காரு. இந்த காரில் நீட்டாக ஃபிட் பண்ணி ப்ராப்பராக ஒயரிங் எல்லாம் எதுவுமே கட் பண்ணாமல் சாக்கெட் டு சாக்கெட் போட்டு நீட்டாக ஃபிட் பண்ணிட்டோம். டெலிவரி கொடுக்க போகிறோம். நைட் ஒரு பதினோரு மணி ஆயிடுச்சு. முடிஞ்ச அளவுக்கு நம்மள்ட்ட ஒர்க்குக்கு வந்தால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ குடிச்சு முடிச்சு கொடுத்துருவோம். நைட்டு லேட் ஆனாலும் பத்து பன்னெண்டு எவ்வளோ நேரம் ஆனாலும் நைட்டு முடித்து கொடுத்துட்டு வண்டி டெலிவரி கொடுத்துட்டு தான் நம்ம போவோம். இந்த காரில் வந்து ஐபப் டோர் கார்டு வந்து நம்ம ஃபிட் பண்ணியிருக்கோம். டோர் கார்டு பார்த்தீங்கன்னா கார் எட்ஜ் ஓப்பனிங் முட்டாமல் இருக்கிறதுக்கு வேண்டி டோர் கார்டு ஒட்டுவாங்க. ஐபப்பில் நம்ம இதுக்கு வந்து ஒட்டியிருக்கோம். பிளாக்கு, சில்வர், கிரே ரெண்டு மூணு கலரில் இது கிடைக்கிது. இந்த காருக்கு வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இந்த காரில் இனி கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் இருக்குது. பவர் விண்டோ ஃபிட் பண்ணணும், ரிமோட் லாக் ஃபிட் பண்ணணும், ஃபாக் லைட் ஃபிட் பண்ணணும், ஹார்ன் சேஞ்ச் பண்ணணும், ஹெட்லைட் பவர் அப்டேட் பண்ணணும், டோர் பீடிங்கு சின்ன சின்ன ஒர்க்கெல்லாம் இருக்குது. அது கொஞ்சம் பட்ஜெட் ப்ராப்ளம்னால கஸ்டமர் ஒன் மந்த் போட்டும் நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம பேலன்ஸ் என்னென்ன ஒர்க் பெண்டிங் விட்டோமோ அதெல்லாம் கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிடுங்க.